உங்களுடைய இலக்கை அடைய RSFETயின் வாழ்த்துக்கள்.
சான்றோர் தொடர்பான செய்திகள், அதிலிருந்து தான் இன்றைக்கி ஒரு டாபிக் எடுத்து பார்க்க போகிறோம். காயிதே மில்லத் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். 7th standard term 3 புது புக்கில் இயல் 3 கண்ணியமிகு தலைவர், இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன் கொடுத்துருப்பேன். புக் பேக் கொஷின்ஸ் இருக்கும், உள்ளேருந்து எடுத்த கொஷின்ஸும் இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக அதுக்கு கூட போய் ஆன்சர் பண்ணிடுங்க. காயிதே மில்லத் அவர்களை பற்றின கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பாடப்புத்தகத்தை பார்த்துடலாம். இந்த பாக்ஸுக்குள்ளே முக்கியமானதுன்னு பார்த்தோன்னா எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருவர். அவர் யாருன்னா கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார் காயிதே மில்லத் அவர்தான். இப்போ நான் ஒரு சின்ன கதை இல்லாட்டினா ஒரு சீன் எப்படினாலும் எடுத்துக்கோங்க, அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து அதை அப்படியே இமேஜின், அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பேராகிராஃபில் உள்ள கதையை நான் சொல்ல போகிறேன், அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். திருச்சியில் ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜ் என்ட்ரன்ஸில் உள்ள போர்டில் தூய வளனார் கல்லூரி அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னா அந்த காலேஜோட பேர் வந்து தூய வளனார் கல்லூரி. அங்கே ஒரு கிளாஸ் ரூமில் வந்து ஒருத்தர் உட்காந்துருக்கார். அது இவர் தான். அவரோட சின்ன வயசு. அவருக்கு எக்ஸாம் வரப்போகுது. அதை பற்றி வந்து அவர் யோசிச்சுட்டு இருக்கார். அப்படியே வேற ஒரு இடத்துல அங்கே யார் இருக்காருன்னா காந்தியடிகள் இருக்காங்க. அவர் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அறிவிச்சிட்டு இளைஞர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். அப்போ இந்த நியூஸ் வந்து எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. அப்படியே இவர் காலேஜில் உட்காந்துட்டு இருக்கார் இல்லையா, அங்கேயும் வந்து தெரிய வருது. அப்போ இவர் வந்து யோசிக்கிறாரு, இப்போ வரப்போகிற எக்ஸாமை நம்ம அட்டன் பண்ணுறது முக்கியமா இல்லை இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொள்வது முக்கியமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ அவர் ஒரு முடிவெடுக்கிறாரு. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். இவர் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டார். இதோட இந்த பேராகிராஃப் முடிஞ்சிருச்சு. அடுத்த பேராகிராஃப் வந்து எளிமையின் சிகரம். இந்த ஆரம்பத்திலே வந்து சொல்லியிருப்பாங்க எளிமை, நேர்மை, உழைப்பு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா. அதில் இப்போ எளிமை அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் இவர் எவ்வளோ எளிமையாக இருந்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு பெரிய தலைவராக வந்து வளர்ந்துடுறாரு. நிறைய நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்கு வந்து அவருக்குன்னு தனியாக ஒரு மகிழுந்து அப்படியெல்லாம் பயன்படுத்த மாட்டார். தொடர்வண்டி, பேருந்து இதெல்லாம் தான் போவார். இப்படி கூட அதை வச்சுக்கலாம். அவருக்கு வந்து தனியாக அப்படி ட்ராவல் பண்ண பிடிக்காது, கூட்டமாக மக்களோட மக்களாக போக தான் பிடிக்கும். அந்த மாதிரி கூட நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறக்காண்டி வச்சுக்கலாம். அவரோட நலன் விரும்பி அன்பர் அப்படி ஒருத்தர் வந்து இவருக்கு ஒரு மகிழுந்தை வந்து பரிசளிக்கிறார். அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த ட்ரெயின் பஸ்ஸு இதில் போகிறதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாரோட சேர்ந்து பயணம் பண்ணுறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை மறுத்துறாரு.
அப்புறம் இவர் ஒரு இயக்கத்தில் இருந்தார் இல்லையா, அந்த இயக்கத்திலிருந்து இவருக்கு கொஞ்சம் பணமும் இந்த மகிழுந்தும் வந்து கொடுக்குறாங்க. அப்போ இவரால் அதை வந்து மறுக்க முடியலை. அப்போ இவர் அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து நிறைய கல்லூரிகள் வந்து தொடங்கியிருக்காரு. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அந்த கல்லூரியோட பயன்பாட்டுக்காண்டி இந்த மகிழுந்தையும் இந்த பெருந்தொகையையும் பயன்படுத்திக்கிட்டார். இந்த பேராகிராஃபில் இருக்கிறத சொல்கிறேன், அதை அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. இவருக்கு வந்து ஒரே ஒரு பையன். அந்த பையனுக்கு வந்து திருமணம் பண்ண போகிறாங்க. அப்போ இவர் வந்து ஒரு பெரிய தலைவர் இல்லையா, அப்போ எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க, இந்த தலைவரோட பையனோட திருமணம் அது வந்து இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், இங்கே நடக்கும், அந்த மாதிரி நிறைய எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கையில் இவர் வந்து அவர் பையனோட திருமணத்தை எந்த ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக நடத்தி முடிச்சுட்டாங்க. அது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் பெண் வீட்டார்கிட்ட மணக்கொடை எதுவுமே வாங்காமல் இவர் அந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. மணக்கொடை வாங்குற திருமணங்களில் நான் கலந்து கொள்ளவும் மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிப்பும் கொடுத்துருக்காரு. அடுத்த பேராகிராஃப் வந்து நேர்மை. இதையும் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதில் நம்ம தலைவர் இருக்கார், அங்கே ஒரு பணியாளரும் இருக்கிறாரு. அப்போ தலைவர் வந்து அந்த பணியாளரை கூப்பிட்டு இந்த லெட்டரில் அஞ்சல் தலை ஒட்டி அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலை சொல்கிறாரு. அதுக்கு அந்த பணியாளர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நம்ம அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள்லாம் இருக்குது, அதை நான் ஒட்டி அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்புகிற கடிதம், அது வந்து நம்ம இயக்க பணத்திலிருந்து வாங்கி வைக்கப்பட்ட அஞ்சல் தலை, அதை நான் எடுத்து பயன்படுத்துறது முறையாகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இவர் எந்த அளவுக்கு நேர்மையானவர் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மொழி கொள்கை, மொழி அது சம்பந்தமாக இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்தியா வந்து விடுதலை ஆனதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. அங்கே வந்து ரெண்டு குரூப் இருக்காங்க. ஒரு குரூப் வந்து பார்த்தோன்னா ஆட்சி மொழியாக மக்கள் எந்த மொழியாக அதிகமாக பேசுகிறாங்களோ அதை நம்ம ஆட்சி மொழியாக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு குரூப். இன்னொரு குரூப் வந்து இருக்கிறதுலே பழமையான மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட மொழி எதுவோ அதைத்தான் வந்து ஆட்சி மொழியாக வைக்கணும் அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க. இப்போ நம்ம தலைவர் எந்த குரூப்புன்னா அந்த பழமையான மொழி அந்த குரூப் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து நம்ம தலைவர் இருக்கிறார். இப்போ இந்த பழமையான மொழி ஏன் வேணும் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பீச் கொடுக்கணும் இல்லையா. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள்தாம் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நாடு சுதந்திரமானப்பவே சொல்லியிருக்கார். தமிழ் மொழியை தான் ஆட்சி மொழியாக வேண்டும் அப்படின்ட்டு.
ஸோ தமிழ் மொழியை ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் அப்படின்னு பரிந்துரை செய்தவர் யாருன்னு பார்த்தோன்னா நம்ம காயிதே மில்லத் அவர் தான். இந்த பேராகிராஃபில் அவரோட நாட்டுப்பற்றை பற்றி சொல்லியிருப்பாங்க. 1962இல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்து போர் ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இந்த 62 ஞாபகத்தில் வச்சுக்கிறக்காண்டி நமக்கு எப்போ சுதந்திரம் கிடச்சிச்சு? 1947. அதுலேருந்து கரெக்டாக 15 வருஷம் கழித்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்து போர் நடந்திருக்கு. 15 கூட்டினீங்கன்னா 1962. இது வந்து ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காண்டி. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு ஒரே பையன், அதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் இல்லையா, அவருக்கு ரொம்ப எளிமையாக திருமணத்தை நடத்துனாங்க, மணக்கொடை வாங்காமல் திருமணத்தை நடத்துனாங்க. ஒரு பையன் அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரியும். அந்த ஒரு பையனை தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அந்த தலைவர் அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதியிருக்கார். தன்னோட ஒரே மகனை நான் போருக்கு அனுப்புறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய முதன்மை அமைச்சராக இருந்த ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இவ்வளோ நேரம் நம்ம ஒருத்தரை பற்றி பார்த்தோம் இல்லையா, அவர் யாருன்னா கண்ணியமிகு காயிதே மில்லத். அவரோட இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா முகமது இஸ்மாயில். ஆனால் அவரை வந்து மக்கள் எப்படி அன்போடு அழைப்பாங்கன்னா காயிதே மில்லத். காயிதே மில்லத்துன்றது அரபு மொழி சொல். அதோட அர்த்தம் என்னன்னா சமுதாய வழிகாட்டி. இது வந்து ஞாபகத்தில் இருக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன சின்ன கீவேர்ட்ஸ் மாதிரி சொல்கிறேன். இல்லை உங்களுக்கே எதுவும் தோணுச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. காயிதே மில்லத் அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டு முகமது இஸ்மாயில், முகமது அலி ஜின்னா இந்த மாதிரி அந்த செகண்ட் பார்ட்டை மட்டும் நமக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்கன்னா அந்த ஸ்டோரியில் என்ன நடந்துச்சு, ஒரு அஞ்சல் தலை ஒட்டி அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பணியாளருக்கு வேலை சொன்னார் இல்லையா. இப்போ அப்போ வந்து லெட்டர், இப்போ வந்து என்னது மெயில், லெட்டர் மெயில். காயிதே மில்லத் என்ன அனுப்புனாரு? மெயில். ஞாபகம் வச்சுக்கிறதுக்காண்டி இதை நான் சொல்கிறேன். அடுத்து அவர் எப்படி கூப்பிட்டாங்க? காயிதே மில்லத். இது என்ன மொழி சொல்லுன்னு கேட்டாங்கன்னா அரபு சொல். எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்? முஸ்லீம்ஸ் வந்து மேக்ஸிமம் எங்கே இருப்பாங்க? அரபு நாடுகளில் தான் இருப்பாங்க. ஸோ அரபு சொல் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த காயிதே மில்லத் அப்படின்றதுக்கு அர்த்தம் பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு காயிதே, காகிதம்னு எடுத்துக்கலாமா? கார்ட்டூன் சேனலில் டோரா வரும் இல்லையா, டோராவோட பேக்கில் என்ன வச்சுருக்கோம்? ஒரு காகிதத்தை சுருட்டி வச்சுருக்கோம். அதுக்கு அது என்ன பேர் வச்சுருக்கோம்? மேப்புன்னு சொல்லும். மேப்பில் என்ன இருக்கும்? இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வழி வரைஞ்சிருக்கும் இல்லையா, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. காயிதே மில்லத் அதோட பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. காயிதே, டோரா அதோட பேக்கில் காகிதத்தை வச்சுருக்கோம், அதில் என்ன இருக்கும்? வழிகாட்டி, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான வழிகாட்டி அந்த பேப்பரில் இருக்கும். இல்லை எனக்கு கீவேர்டெலாம் இல்லாமலே இது எனக்கு ஞாபகத்தில் வந்துடும் அப்படின்னாலும் ஓகே. அடுத்து அரசியல் பொறுப்புகள்.
1946லேருந்து 1952 வரை. இங்கிட்டு வந்து என்னன்னு பார்த்தோம்னா +1, இங்கே வந்து +2, இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
1947 சுதந்திர தினம், 1950 குடியரசு தினம். மேலே வந்து ப்ளஸ்ன்னு போட்டிருக்கேன், ஆனால் -1, இங்கே வந்து +2.
சுதந்திரம் அடைகிறது, இங்கே குடியரசு, அந்த இது இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, சரிங்களா?
சுதந்திர தினத்தோட ஒன்றை மைனஸ் பண்ணால் 46 வந்துடும்.
அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
குடியரசு தினத்தோட ரெண்டை ப்ளஸ் பண்ணால் 52 வந்துடும்.
47, ஒன்றை கூட்டுனா 47, ரெண்டை கூட்டுனா. அடுத்து இவர் வந்து இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்க குழுவில் உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. இந்தியா விடுதலை ஆனதுக்கு அப்புறமா மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. இன்னும் பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்காக நிறைய தொண்டு செஞ்சிருக்காரு. அடுத்து கல்வி பணி. இவர் வந்து கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நினச்சாரு. ஏன்னா கல்வி ஒன்று தானே எல்லாத்தையுமே மாற்றும். அதுக்கேற்ற மாதிரி கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப இவர் நிறைய கல்வி நிறுவனங்களை வந்து உருவாக்கியிருக்காரு. அவர் 14 கல்லூரிகள் வந்து உருவாக்கியிருக்காரு. அதில் 2 வந்து புக்கில் நம்ம கொடுத்துருக்காங்க. திருச்சியில் வந்து ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் வந்து ஃபரூக் கல்லூரி. வந்து திருச்சியில் தானே படித்தார், தூய வளனார் கல்லூரியில். அதுக்கப்புறம் திருச்சியில் வந்து ஜமால் முகமது கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் ஆரம்பிச்சிருக்காரு. கேரளாவில் வந்து ஃபரூக் கல்லூரி. திருச்சியில் ஃபரூக் கல்லூரி வருமா இல்லை கேரளாவில் ஃபரூக் கல்லூரி வருமா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் வரும். இந்த கூற்று கேள்விகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல ஏதோ ஒரு டவுட் வருதுன்னா அந்த இடத்துல ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காண்டி கேரளாவில் வந்து நல்லா மழை பெய்யும், அதனால அங்கே வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். இதை எதுக்கு சொல்கிறேன்னா ஃப்ரூட்ஸ் ஃபரூக் அதை வந்து சிங்க் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அதுக்காக சொல்கிறேன். அடுத்து வந்து தொழில்துறை. நாடாளுமன்றத்தில் கனிம வளங்களை வந்து நம்ம தொழில்துறையில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதை வச்சு நம்ம எப்படி இந்த தொழில்துறையை வளர்ச்சி அடைய வைக்கலாம் அப்படின்னு நிறைய நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு. அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்கிறாங்க. இதனால மக்கள் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பினை பெற்றார்கள். இப்போ இந்த பாக்ஸில் 2 பேரை வந்து கொடுத்துருக்காங்க, அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார். இவங்க 2 பேருமே வந்து காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவரை பற்றி வந்து பேசியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருக்காரு? தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். காயிதே மில்லத் அவர் வந்து ஒரு பாதையில் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த அரண்மனை படம் இதுல எல்லாம் வரும் இல்லையா, அப்படியே திடீர்னு இருட்டிக்கிட்டு அப்படியே வரும். அது மாதிரி காரிருள் அப்படியே அவரை சூழ்ந்து வந்திருக்குது. அப்போ அவர் பயந்து போய் என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணா அப்படின்னு கத்திருக்கிறாரு. கத்துனோன்னே ஒளிக்கதிராக அங்கேருந்து வந்துச்சாமா. இந்த ஸ்டோரி வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காண்டி, ஆன்சர் வந்து இவர் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த ஸ்டோரி. அடுத்து தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது.
அவர் நல்ல உத்தமமான மனிதர். இந்த பெரியாரோட ஃபோட்டோஸ் வந்து நம்ம நிறைய இன்டர்நெட்டில் நிறைய இடத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒரு ஃபோட்டோ எழுதிட்டு இருக்க மாதிரிலாம் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்றை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அவர் வந்து எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? காயிதே மில்லத் அவரோட ஃபோட்டோ இருக்குது, அதுக்கு கீழே சில வரிகள் இருக்குது. அதுக்கு கீழே அவர் என்ன எழுதுறாருன்னா உத்தமம் அப்படின்னு எழுதுறாருன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உத்தமம்ன்ற வேர்டு வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போலாம் வந்து ஒரு இது எழுதுனா, ஒரு நல்ல விஷயம் எழுதுனா கீழே வந்து சுபம், இல்லை ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கடைசியில் வந்து சுபம் அப்படிலாம் போட்டு முடிக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் உத்தமம் அப்படின்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காண்டி வந்து சொல்கிறேன். பெரியார் வந்து என்ன பண்ணார்? காயிதே மில்லத் அவர்களோட ஃபோட்டோ, அது கீழே சில வரிகள் இருக்குது, அவரே எழுதி அது கீழே உத்தமம் அப்படின்னு எழுதியிருக்கார். இது வந்து ஞாபகத்துக்காண்டி. இவரை பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரிவைஸ் பண்ணிடலாம். இவரோட இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். புக்கில் நம்ம ஒரு கதை பார்த்தோம் இல்லையா? அதில் ஒரு அலுவலகத்தில் காயிதே மில்லத் அவர் வந்து இருப்பார், ஒரு பணியாளர் இருப்பார். ஒரு இதை கொடுத்து நீங்கள் இதை போஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவார். போஸ்ட் அப்போ நம்ம வந்து அந்த காலத்தில் லெட்டர், இப்போ வந்து மெயில் அப்படி எடுத்துக்கலாம், ஞாபகத்துக்காண்டி மெயில். அடுத்து இவர் பிறந்த இடம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை. லால் சலாம்னு ஒரு படம் இருக்குது, அதில் வந்து ரஜினி கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணியிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் ஃபேஸும் அவர் ஃபேஸும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்க மாதிரி தெரியும். அந்த அந்த கெட்டப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அவர் அதில் முஸ்லீமாக பண்ணியிருப்பார். அந்த ஒரு சீன் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தோம்னா திருநெல்வேலியில் பேட்டை. பேட்டை அவர் படம் நடிச்சிருக்காருல, ஒரு ஞாபகத்துக்காண்டி சில இதை எடுத்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறது தான். ஸோ இப்படி கூட ஞாபகத்தில் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு சும்மாவே ஞாபகத்தில் இருக்கும் அப்படின்னா ஓகே தான். அடுத்து இவரோட சிறப்பு பெயர் வந்து கண்ணியமிகு. இது வந்து அவரோட அடைமொழி. சிறப்பு பெயர் வந்து கண்ணியமிகு. மக்களால் அழைக்கப்பட்ட பெயர் தான் என்னது? காயிதே மில்லத். பொருள் வந்து என்னன்னா சமுதாய வழிகாட்டி. நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன கீ ஷார்ட்கட் மாதிரி பார்த்தோம். இந்த சுட்டி டிவியில் வர டோரா வந்து சைடில் ஒரு பேப்பர், ஒரு காகிதத்தை சுருட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து என்ன இருக்கும்னா மேப்பு, அது அதை மேப்புன்னு சொல்லுவோம், நம்ம அதை வழிகாட்டி அந்த மாதிரி வச்சுக்குவோம். காகிதம், அதில் வந்து என்ன இருக்கும்? வழிகாட்டி இருக்கும். ஸோ காயிதே மில்லத் சமுதாய வழிகாட்டி. ஒரு இமேஜின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ஏதோ ஒரு வேர்டு ஞாபகத்தில் வந்துச்சுன்னா ஆன்சரை பிடிச்சிடலாம். அடுத்து இது என்ன மொழி சொல்னா அரபு மொழி சொல். முஸ்லீம்ஸ் வந்து மேக்ஸிமம் அரபு நாடுகளில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அரபு மொழி சொல். அடுத்து கல்வி. திருச்சி தூயவளனார் கல்லூரியில் தான் இவர் படித்தார். நம்ம ஆல்ரெடி அதில் பார்த்துருக்கோம், புக்கில் வந்து பார்த்துருக்கோம். அந்த காலேஜில் உட்காந்துருக்கும் போது தான் காந்தியடிகளோட ஒத்துழையாமை இயக்கம் அதை பற்றி இவருக்கு தெரிய வருது. அப்போ தான் எக்ஸாமா இல்லை நாட்டுக்காக நம்ம போராடணுமா அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுத்தார். ஸோ ஃபஸ்ட்டு திருச்சி, அதுக்கடுத்து அவரோட உயர்கல்வியை வந்து சென்னை கிறித்துவ கல்லூரியில் வந்து படிச்சிருக்காரு. அடுத்து அவரோட உயர்கல்வி எங்கே பண்ணியிருக்காரு? சென்னை கிறித்துவ கல்லூரி. இது வந்து புக்கில் இருக்காது, இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் மாதிரி தான். அடுத்து இவரோட கல்வி பணிகளை பற்றி பார்க்க போகிறோம். திருச்சியில் வந்து ஜமால் முகமது கல்லூரி, இதுதான் அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து கேரளா, ஃபரூக் கல்லூரி இதுதான் புக்கில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கேரளாவுக்கு வந்து நான் அப்போவே சொன்னேன், கேரளாவில் வந்து நல்லா மழை பெய்யும், அதனால் வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நல்லா நமக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரூட்ஸ் ஃபரூக் மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காண்டி உள்ளிட்ட 14 கல்வி மையங்கள் வந்து அவர் வந்து தொடங்கியிருக்காரு. ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பது கல்வி ஒன்றுதான் அப்படின்னு நினைச்சவர் யாருன்னா காயிதே மில்லத் அவர்கள். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்கியவர் யார்னா காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில். அடுத்து இவரோட அரசியல் அதை பற்றி பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்க குழுவில் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறாரு 1946லேருந்து 1952. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டே, அப்புறம் ரிப்பப்ளிக் டே எப்போ 47, இது 50. ஓகேவா? ஸோ இதில் வந்து -1, இதில் வந்து +2, அவ்வளோதான். இங்கே 1, இங்கே 2, இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஒரு ஞாபகத்துக்காண்டி. அடுத்து விடுதலைக்கு பின் இவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு, மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. விடுதலைக்கு அப்புறம் 1945ல் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டில். அப்புறம் விடுதலைக்கு அப்புறம் 1948 விடுதலைக்கு அப்புறம் வந்து பாகிஸ்தான் முஸ்லீம்கள் எல்லாம் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறம் 1948 இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவராக இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இளங்கலை பொதுத் தேர்வை எழுதாமல் மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை போராட்டத்தில் பங்கு கொண்டு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட துவங்கினார். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல பார்த்தோம். இளங்கலை பொதுத் தேர்வை வந்து இவர் எழுதாம ஸ்கிப் பண்ணிட்டு எங்கே போனாருன்னா ஒத்துழையாமை இயக்கத்துக்கு போயிருக்கார். அடுத்து 1962 தான் என்ன நடந்துச்சு, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடந்துச்சு. ஸோ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம், 1947 தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. அதோட 15 கூட்டுனா அதுலேருந்து 15 வருஷம் கழிச்சு, அதுலேருந்து கரெக்டாக 15 வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் வந்துச்சு 1962. அப்போது தனது ஒரே மகனை போருக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக ஜவஹர்லால் நேருவுக்கு வந்து கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார் காயிதே மில்லத். அடுத்து பழமையான மொழிகளில் ஒன்றை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று உறுதியாக சொல்வேன் என கூறியவர் யாருன்னா காயிதே மில்லத். நாடாளுமன்றத்தில் அப்பவே வந்து தமிழ் மொழி தான் ஆட்சி மொழியாக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாரு, காயிதே மில்லத். திராவிட மொழிகள்தாம் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா காயிதே மில்லத். இந்த பாயிண்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு, மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழி அப்படின்ட்டு. அடுத்தது மணக்கொடை வாங்கும் திருமணங்கள்ல கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையா அறிவித்தவர் யாருன்னா காயிதே மில்லத் அவர்கள்.
மனக்கொடை பெறாமல் ஆடம்பரம் இல்லாமல் ஒரே மகனின் திருமணத்தை எளிமையாக நடத்தி முடித்தவர் யாருன்னா காயிதே மில்லத் அவர்கள். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மகிழுந்தில் செல்லாமல் பொது போக்குவரத்தை பயன்படுத்தியவர் யாருன்னா காயிதே மில்லத் அவர்கள். தனக்கு வழங்கப்பட்ட மகிழுந்து மற்றும் பெரும் தொகையை தான் தொடங்கி வைத்த கல்லூரிக்கு அளித்தவர் யாருன்னா காயிதே மில்லத் அவர்கள். புக் பேக்கில் உள்ள கொஷின்ஸையும் பார்ப்போம். அது போக இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸு எடுத்திருக்கு. கண்ணியமிகு என்ற அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் யார்? காயிதே மில்லத் அவர்கள். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் யார்? காயிதே மில்லத் அவர்கள். காயிதே மில்லத் பயின்ற தூய வளனார் கல்லூரி எங்க இருக்கு? திருச்சியில. தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றவர் யாரு? காயிதே மில்லத். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட ஆண்டு 1962. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னு சொன்னேன்? சுதந்திரம் பெற்ற ஆண்டு 47, அதுலேருந்து கரெக்டாக 15 வருஷம் கழித்து 62ல் வந்து போர் நடந்திருக்கு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் என்னது? முகமது இஸ்மாயில். இதில் நம்ம ஷார்ட்கட்டாக என்ன ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்? மெயில் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம். அலுவலகத்தில் அந்த பணியாளர்கிட்ட போஸ்ட் அனுப்புங்க, இந்த லெட்டரை அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதை வந்து நம்ம மெயில் அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்க போகிறோம். அப்போ லெட்டர், இப்போ வந்து மெயில். அடுத்து காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு பொருள் என்னது? சமுதாய வழிகாட்டு. காயிதே மில்லத் காகிதம் டோரா வந்து பேக்கில் சுருட்டி வச்சுருக்கோம். அதில் என்ன இருக்கும்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான வழிகாட்டி மேப் வந்து இருக்கும், ஞாபகத்துக்காண்டி. காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஆண்டு எது? 1946லேருந்து 52. 47ல் நமக்கு இண்டிபெண்டன்ஸு, 50ல் நம்ம ரிப்பப்ளிக்கு. இதோட 1 2 மைனஸு ப்ளஸ்ஸு 46 52. காயிதே மில்லத் நிறுவிய ஜமால் முகமது கல்லூரி எங்கு உள்ளது? ஜமால் முகமது கல்லூரி திருச்சி. நம்ம ஃபரூக்குக்கு தான் ஞாபகத்தில் வச்சுருக்கிறோம் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி. எங்கே ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா எங்கே கிடைக்கும்? மழைலாம் நல்லா எங்கே பெய்யும்? கேரளாவில். ஒரு ஞாபகத்துக்காண்டி இந்த ஸ்டோரி. காயிதே மில்லத் நிறுவிய ஃபரூக் கல்லூரி எங்கு உள்ளது? கேரளாவில். இந்த ரெண்டுமே வந்து பாக்ஸில் உள்ளது நம்ம பார்த்தோம். தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார். இதை யார் சொன்னது? அண்ணா. நம்ம ஒரு ஸ்டோரி கூட பார்த்தோம் இல்லையா? அரண்மனை படத்தில் வர்ற மாதிரி இருண்டுக்கிட்டு வரும். இவர் வந்து அண்ணா அப்படின்னு கத்துவார். உடனே வந்து ஒளிக்கதிராக வந்து வீசும். அதுதான் வந்து அறிஞர் அண்ணா. அண்ணா, முகமது இஸ்மாயில், ஒளிக்கதிர், காரிருள், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு லிங்க் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கணும் இந்த ஸ்டோரியை. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர். தந்தை பெரியார். இதுக்கு நம்ம என்ன ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்? பெரியாரோட நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். அதில் வந்து ஒரு ஃபோட்டோவில் வந்து அவர் இந்த மாதிரி எழுதிட்டு உட்காந்துருப்பாரு.
காயிதே மில்லத் அவர் ஃபோட்டோ இருக்குது. அதுக்கு கீழே வந்து இவர் சில விஷயங்களை எழுதிட்டு உத்தமம் அப்படின்னு வந்து போடுறாரு. உத்தமம், சுபம் இதெல்லாம் இப்போ போடுறோம் இல்லையா, அதுக்கு பதிலா முன்னாடி உத்தமம் அப்படி போடுவாங்க. ஸோ உத்தமம் அப்படின்னு போட்டது யாரு? பெரியார். அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு காயிதே மில்லத் நாகைப்பட்டினம் மாவட்டம் என்று தமிழக அரசு பெயர் சூட்டியது. அடுத்து 2003 இவர் நினைவாக தமிழக அரசு சென்னையில் மணிமண்டபத்தை கட்டியுள்ளது. இப்போ நமக்கு வந்து இவர் நினைவாக எங்கே கட்டுனாங்க? சென்னை. எந்த வருஷத்தில் கட்டுனாங்க? 2003. இதுக்கு ஒரு சின்ன க்ளூ வந்து பார்த்தோன்னா வந்து 2 சுழி நா வருதா? 2 2 சுழி நா எத்தனை வருது? 3 வருது. ஸோ 2003 ஒரு ஞாபகத்துக்காண்டி. அடுத்து இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி அவர் எங்கே எடுத்துரைத்தார்? நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். யார் எடுத்துரைத்தது? காயிதே மில்லத் அவர்கள். இப்போ புக்கில் உள்ள கொஷின்ஸையும் பார்த்துடலாம். காயிதே மில்லத் டேஷ் பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேயே நம்ம பார்த்தோமா, எளிமை, நேர்மை அந்த மாதிரி போட்டிருக்குமா. இவர் ஏன் எளிமைன்னு சொல்கிறாங்க? மகிழுந்தில் போகாமல் அவர் வந்து பேருந்துலையும் தொடர் வண்டியிலையும் வந்து அவர் போனார். அவரோட ஒரே மகனோட கல்யாணத்தை ரொம்ப எளிமையாக நடத்தினார். இதெல்லாம் அவர் வந்து எளிமையானவர் அப்படின்னு சொல்லுது. அடுத்து காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். காயிதே மில்லத் சமுதாய வழிகாட்டி. இதுக்கு வந்து நம்ம டோரா இதை வச்சு ஒரு சின்ன ஸ்டோரி சொன்னோம். அதை வச்சு வழிகாட்டி. டோரா பேக்கில் என்ன வச்சுருக்கோம்? ஒரு காகிதத்தை சுருட்டி வச்சுருக்கோம். அதில் என்ன இருக்குது? மேப் இருக்குது, வழிகாட்டி. அடுத்து மூணாவது, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஷ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். எந்த இயக்கத்தில்? ஒத்துழையாமை. அவர் எங்கே உட்காந்துருந்தாரப்ப? காலேஜில் உட்காந்துருந்தாரு. எக்ஸாமுக்கு போவோமா இல்லை ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொள்வோமா அப்படின்னு யோசிச்சார். காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் எதுன்னு பார்த்தோன்னா நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் தான் உட்காந்து ஒரு குரூப் என்ன சொன்னாங்க? அதிகமாக எந்த மொழியை பேசுகிறாங்களோ அதை ஆட்சி மொழியாக்கலாம், இருக்கிறதுலே பழமையான மொழி எதுவோ, ரொம்ப சிறப்புமிக்க மொழி எதுவோ அதை ஆட்சி மொழி ஆக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் காயிதே மில்லத் அவர்கள் எந்த குரூப்பில் இருந்தார்? தமிழ் மொழி பக்கம். இருக்கிறதுலே பழமையான மொழி எதுவோ அதைத்தான் ஆட்சி மொழியாக்கணும் அப்படின்னு சொன்னார். அதை எங்கே வச்சு சொன்னார்? நாடாளுமன்றத்தில். பிரித்தெழுதுக. எதிரொலித்தது, எதிர் ப்ளஸ் ஒலித்தது. சேர்த்தெழுது. முதுமை ப்ளஸ் மொழி, மை விகுதி எடுத்துட்டு முதுமொழி.